Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் இருந்து அந்தி மாலை சிறப்பு செய்த காதை. இந்த காதையில் வரக்கூடிய செய்திகளை மிக எளிமையாகவும் சுருக்கமாகவும் இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோங்க. இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட இந்த சிலப்பதிகாரமானது முப்பது காதைகளை கொண்டதுங்க. அந்த முப்பது காதைகளில் நான்காவது காதை தான் அந்தி மாலை சிறப்பு செய்த காதை. சரி, இந்த காதையில் என்ன செய்தி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? முதல்ல என்ன வருது அப்படின்னா, பொன்மாலை பொழுது. ஒரு மாலை பொழுது புகார் நகரத்தில் அந்த மாலை பொழுது வேளையில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறாங்க. சரி, இந்த உலகத்துக்கே ஒளி கொடுத்து இந்த உலகத்தையே காக்கக்கூடியவன் யார் அப்படின்னா கதிரவன். சரி, இந்த மாலை பொழுதுல அந்தி மாலை அப்படிங்கிறது அந்த கதிரவன் மறையக்கூடிய அந்த நேரம். அப்போ கதிரவன் மறையிறான். ஐயோ கதிரவனை காண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நில மகள் என்ன பண்ணுறான்னா வருத்தப்படுறாளாம். நிலமாகிய பெண் வருத்தப்படுறாளாம், ஐயோ கதிரவனை காண முடியலையேன்னு. அந்த நிலமகள் என்ன ஆடை உடுத்திருக்கான்னா இந்த கடலையே ஆடையாக உடுத்திருக்கா. அந்த நிலமகள் அப்படியே கண்ணீர் சிந்தி அப்படியே உடலெல்லாம் வியர்த்து போயிட்டு என்ன பண்ணுறான்னா தன்னுடைய அரசனாகிய கதிரவனை காணவில்லையேன்னு வருத்தப்படுறாளாம் இந்த பொன்மாலை பொழுதுல. அதே சமயம் வானத்தில் நிலவும் தோன்றலை, ஐயோ அந்த நிலவு எங்கே போய் ஒளிந்ததோ அப்படின்னு சொல்லியும் வருத்தப்படுறான். இந்த மாதிரி ஒரு காட்சி சொல்கிறாங்க பொன்மாலை பொழுது. அது மட்டும் இல்லை, இந்த மாலை பொழுது யாருக்கு துன்பத்தை தருது தெரியுங்களா? கணவனை பிரிந்து வாழக்கூடிய பெண்களுக்கு துன்பத்தை கொடுக்குதான் இந்த மாலை பொழுது. அது எப்படிப்பட்ட துன்பங்கிறதுக்கு ஒரு உவமை சொல்கிறாங்க. ஒரு நல்ல நாடுங்க. அந்த நாட்டில் ஒரு நல்ல அரசன் இருக்கான். அந்த அரசனுக்கு முறையாக வரி செலுத்தக்கூடிய நல்ல உயர்ந்த குடிமக்கள் இருக்கிறாங்க. சரி, அதே நாட்டில் தீய குணம் கூடிய சிலரும் இருக்கிறாங்க. இப்போ நல்லவங்களும் நிறைய இருக்காங்க, தீயவர்களும் சிலர் இருக்கிறாங்க. இப்போ இந்த நல்லவர்கள் வருத்தப்படுற மாதிரி இந்த தீயவர்கள் ஒரு செயல் செய்கிறாங்க. என்ன செயல் தெரியுங்களா? இந்த நாட்டில் இந்த நல்ல மன்னன் ஆட்சி செய்து இருக்கக்கூடிய இந்த நாட்டில் அந்த மன்னன் இல்லாத சமயமாக பார்த்து, அந்த மன்னன் ஏதோ வெளிநாடு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் அந்த நாட்டில் இல்லாத சமயமாக பார்த்து பகை மன்னர்கள் இந்த நாட்டுக்குள்ளே படையெடுத்து வருவதற்கு இந்த தீயவர்கள் உதவி செய்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த தீயவர்கள் உதவி செய்கிறாங்க. அப்படி தீயவர்கள் உதவி செய்ய இந்த பகைவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே வராங்க. நாட்டுக்குள்ளே வந்து மன்னன் இல்லாத சமயம் இந்த நாட்டையே தங்கள் வசமாக்கி கொள்கிறாங்க. அப்போ நல்லவர்கள் எவ்வளோ வருத்தப்படுவாங்க இல்லையா, எவ்வளோ துன்பம் அடைவாங்க இல்லையா? அந்த துன்பம் போல யார் துன்பம் அடைந்தாங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையாகிய கணவரை பிரிந்த இந்த பெண்கள் இந்த மாலையில் தனிமை துயரில் வருந்துறாங்க.
இது ஒரு புறம். அடுத்து கணவனோடு கூடியிருக்கக்கூடிய மகளிர் இந்த மாலை பொழுதுல நல்ல இன்பமாக இருக்கிறாங்க. இது ஒரு காட்சி. அடுத்து என்ன காட்சி சொல்கிறாங்க தெரியுங்களா? இந்த மாலை பொழுதுல ஆடு மாடு ஓட்டிட்டு வருவாங்க இல்லையா, கோவலர்கள், அவங்கள கோவலர்னு சொல்லுவாங்க. அந்த ஆடு மாடு ஓட்டிட்டு வரவங்க அவங்க மாலை நேரத்தில் வீட்டுக்கு இந்த பசு கூட்டங்களையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஓட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ முல்லைப்பண் மீட்டியவாறே அந்த ஆணிரைகளை என்ன பண்ணுறாங்க, வீடு நோக்கி அவங்க அழைச்சிட்டு கூட்டிகிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு காட்சி. அடுத்து இந்த மாலை நேரத்தில் முல்லைப்பூக்கள்லாம் மலர்ந்துருக்கு, அப்படியே மொட்டு மலருது இந்த மாலை நேரத்தில். அப்போ அதில் தேன், அந்த இருக்கக்கூடிய தேனை சாப்பிட்றதுக்காக வண்டுகள் எல்லாம் அப்படியே மொய்க்குது. சரி, அந்த சமயத்தில் அப்படியே மென்மையான தென்றல் காற்று வீசுது. இந்த தென்றல் காற்று என்ன செய்யுதுன்னா, அந்த முல்லை மலரில் இருக்கிற அப்படியே அந்த வாசம் இருக்கு இல்லையா, அந்த மணத்தையெல்லாம் அப்படியே வாரி இறைச்சி கொண்டு போயிட்டு எல்லா பக்கமும் கமகமன்னு பரவ செய்யுது, வீதியெல்லாம் பரவ செய்யுது. சரி, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாலை பொழுதுல வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் விளக்கு ஏற்றுறாங்க. நல்ல வளையல் அணிஞ்சிருக்காங்க அந்த பெண்கள் எல்லாம் வீடுகளில் அந்தி விளக்கு ஏற்றுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல், இந்த மாதிரி ஒரு காட்சியை நம்ம புகார் நகரத்தில் பார்க்குறோம். இது மாலை பொழுது காட்சி. அடுத்து மாதவியும் கோவலனும் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்காங்கங்கிற காட்சிக்கு வரோம். சரி, வானத்தில் நல்ல ஒளி வீசக்கூடிய சந்திரன் வந்துட்டான். பாண்டிய மன்னர்களுடைய குல முதல்வன் சந்திரன். அப்போ வானத்தில் நல்ல ஒளி வீசக்கூடிய சந்திரன் வந்துட்டான். இந்த சந்திரன் இன்பமாக இருக்கிறவங்களுடைய துன்பத்தை துரத்துறான். அப்படிப்பட்ட அந்த சந்திரன் வந்துட்டான். நல்ல பால் மாதிரி நில ஒளி அப்படியே பாயுது. இப்போ இந்த நில ஒளி என்னாகுது, அந்த அந்தி மாலை பொழுதோடு புகார் நகரில் புகுது. அப்படியே எல்லா பக்கமும் நல்ல நில நிலா வெளிச்சம் இருக்கு. சரி, வீட்டில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒருத்தர் வீட்லேயும் முல்லை முல்லை மல்லி இன்னும் நிறைய பல வகை மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மலர்களெல்லாம் தூவிய அழகான பஞ்சனை பள்ளி படுக்கை, நம்ம இப்போ பெட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த படுக்கை, இந்த படுக்கையில் இந்த மலர்களெல்லாம் தூவிருக்காங்க. முல்லை மல்லி இன்னும் நிறைய பல வகையான மலர்கள் எல்லாம் தூவி இருக்காங்க. நல்லா அழகாக அந்த படுக்கை அலங்காரப்படுத்தியிருக்காங்க. அந்த பஞ்சனையில் கோவலனும் மாதவியும் வீற்றிருக்கிறாங்க. அப்போ மாதவி என்ன மாதிரி அணிகலன்லாம் அணிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடை முதல்ல சொல்லிடலாம். மாதவி நல்ல சிவந்த ஆடை அணிஞ்சிருக்கா. அப்புறம் பவள வட மேகலை அணிஞ்சிருக்கா. நல்லா அழ அழகாக இருக்கா, நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு அழகாக இருக்கிறா. சரி, இப்படிப்பட்ட அந்த மாதவி என்ன செய்கிறா அப்படின்னா, அந்த நிலா முற்றோருக்கு இந்த பஞ்சனை பள்ளியில் கோவலனும் மாதவியும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி ஊடியும் கூடியும் இன்பமாக இருக்கிறாங்க. இது ஒரு காட்சி. சரி, கோவலனும் மாதவியும் தான் இப்படி இருக்காங்களா அப்படின்னா, கணவனோடு கூடியிருக்கக்கூடிய மற்ற பெண்களும் நல்ல மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அலங்காரம் செஞ்சுக்கிறாங்க. அவங்க கூந்தலுக்கு நல்ல கருப்பு அகில், கருப்பு அகிலெல்லாம் அதை அதை விட்டுட்டு என்ன பூசிக்கிறாங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே குளிருக்குல கருப்பு அகிலை விட்டுறாங்க. அதை விட்டுட்டு வடக்குல இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு வட்ட வடிவமான கல், இமயமலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க வட்ட வடிவமான கல். அடுத்து தெற்குல பொதிய மலையில விளைந்த சந்தனக்கட்டை. இந்த சந்தனக்கட்டையை இது இமயமலையிலேருந்து கொண்டு வந்த வட்ட வடிவ கல்லில் வச்சு அரைக்கிறாங்க. அரைச்சி அந்த சந்தனத்தை பூசிக்கிறாங்க. பூசிக்கிறாங்களா? அப்புறம் பூக்கள்லாம் அணிஞ்சுக்கிறாங்க. என்னென்ன பூக்கள்? தாமரையினுடைய இளம் துளிர், அடுத்து தாமரை பூக்கள், குவளை பூக்கள், செங்கழு நீர் பூக்கள், இன்னும் சில இளம் தளிர் இலைகள், இதையெல்லாம் சேர்த்து கட்டிய படலை மாலை. இந்த மாலை அணிஞ்சிருக்காங்க. பெரிய பெரிய முத்து மாலையும் அணிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பெண்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. நல்ல வண்ண வாசனை பொடிகளெல்லாம் அலங்காரத்துக்கு தம் மேலே பூசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் பஞ்சனை மெத்தை, அது நல்ல வாசனை பொடியெல்லாம் தூவிருக்காங்க. மலர்கள்லாம் சிந்தி கிடக்கக்கூடிய ஒரு பஞ்சனை மெத்தை. சரி, அந்த மெத்தையில் தன்னுடைய கணவரோடு அவங்களும் கூடி இன்பமாக இருக்கிறாங்க. இந்த காட்சி. ஸோ முதல்ல கோவலனும் கண்ணகியும் எப்படி, சரி மன்னிக்கணும், கோவலனும் மாதவியும் எப்படி இன்பமாக இருந்தாங்கங்கிற ஒரு காட்சியை பார்த்துட்டோம். அடுத்தது பிற மகளிர் எப்படி இன்பமாக இருந்தாங்கங்கிற காட்சியை பார்த்தாச்சு. சரி, கண்ணகியினுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பக்கம் மாதவியும் கோவலனும் மகிழ்ச்சியோடு இருக்காங்க. ஆனால் கண்ணகி வந்து தன்னுடைய கணவனான கோவலனை பிரிந்து தானே இருக்கா. அப்போ அவள் எப்படி இருக்கா அப்படின்னா, அவளுடைய கால்களில் சிலம்பணி அணியலை, சரி, இடையில மேகலை அணியலை, எந்த ஆபரணங்கள் அணியலை, அடுத்தது தன்னை அலங்காரப்படுத்திக்கல, குங்கும குழம்பு மார்பில் தடவிக்குவாங்க, அதை பூசலை. அவள் கழுத்தில் மங்கள நான் மட்டும், தாலி மட்டும்தான் அணிஞ்சிருக்கா. வேறு எந்த அணிமணிகளும் அவள் அணியவில்லை. காதில் குண்டலம் அணியலை. அவள் முகத்தில் மகிழ்ச்சியே இல்லை, அந்த குறுகுறுப்பு மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஏன்னா கணவனை பிரிந்திருக்காளா. அவளுடைய மீன் போன்ற கண்களில் மையிட்டு கொள்ளலை மையிட்டு கொள்ளலை. அவளுடைய நெற்றியில் பொட்டு வச்சுக்கல. அவளுடைய முத்து பல்வரிசை புன்னகையவே மறந்துருச்சு. ஏன்னா கோவலனை பிரிந்திருக்கிற இந்த அலங்காரம்லாம் அவள் செஞ்சுக்கல. அவளோட கூந்தல் அலங்காரமும் எதுவும் பண்ணலை, நெய் தடவி கொள்ளவும் இல்லை, எதுவும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு துயரமான ஒரு மனநிலையில் யார் இருக்கான்னா கண்ணகி இருக்கிறாள். கண்ணகி போலவே பிற பெண்களும், அதாவது கணவனை நீங்கி இருக்கக்கூடிய பிரிந்து இருக்கக்கூடிய பிற பெண்களும் இதே மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க. அவங்களுடைய மனசு எப்படின்னா, இந்த கொள்ளர் பற்றையில் அந்த துருத்தி அப்படியே நுனியில் நெருப்பு சுடுற ஊதுவாங்க இல்லையா, கொல்லை மட்டறையில் பார்த்துருக்கீங்களா? அந்த துருத்தி வச்சு காற்றில் ஊதுவாங்க அந்த நெருப்பு சுடர், அது மாதிரி மனம் வெம்பி இருக்கான். கணவனை பிரிந்த மற்ற பெண்கள் பெருமூச்சு விட்டுட்டு இருக்காங்க. அவங்க நிலாமுற்றத்தை இளவேனில் காலத்தில் இன்பமாக இருக்கலான்னு அவங்க வீட்டில் நிலாமுற்றம் அமைச்சிருக்காங்க இல்லையா, அதை வெறுத்து ஒதுக்கிட்டு குளிர்காலத்துக்குன்னு அமைச்ச நடுமாடத்தில் போய் தங்குறாங்க. ஏன்னா தனிமையில் இருக்காங்க இல்லையா, தங்குறாங்க. அடுத்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சிறிய ஜன்னல் கதவு இதையெல்லாம் மூடிட்டாங்க. அந்த குளிர்ந்த காற்று உள்ளே வரக்கூடாது, நிலவொளியும் உள்ளே புகாதபடி இதையெல்லாம் மூடிட்டாங்க. அடுத்து பொதிய மலையில் விளைந்த அந்த சந்தனத்தை பூசிக்கல, அவங்க சந்தன அரைச்செல்லாம் பூசிக்கல.
ஆணி பொன்முத்து மாலையும் எதுவும் அவங்க ஆபரணங்கள் எதுவும் அணிஞ்சிக்கல, எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. கோழை மலர்களையோ செங்கழு நீர் பூக்களோ அதெல்லாம் எதுவும் அதெல்லாம் அணி அதெல்லாம் சூடிக்கல. அது மட்டும் இல்லை, அதெல்லாம் விரித்த மெத்தையிலையும் அவங்கள படுக்கலை. அந்த மெத்தை அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பாறை மாதிரி உறுத்துது. ஏன்னா கணவர் கூட இல்லை. அதையெல்லாம் உதறி விட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்னப்பேடுகள் இருக்கு இல்லையா, அதனுடைய சிறகுகளை பொதிந்து செய்த படுக்கையில் படுக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் அவங்களுக்கு உறக்கம் வர வரலை. கணவரோடு இல்லாத இந்த பெண்களுடைய நிலை இப்படி இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக பொய்கை, ஒரு அன்னப்பறவைகள் இருக்கக்கூடிய ஒரு இனிய நீர் பொய்கை. அந்த பொய்கையில் ஆம்பல் பூ மலர்ந்திருக்கு. அந்த ஆம்பல் எப்படி இருக்குன்னா பெண்களுடைய கண்கள் போல மலர்ந்து மனம் வீசுது ஆம்பல் பூ. அடுத்தது இன்னொரு புறம் அந்த பொய்கையில் தாமரை மலர்ந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னா பெண்களுடைய சிவந்த வாய் போல திகழ்ந்திருக்குது. அடுத்து அந்த பொய்கையில் நீர் அலைகள் அப்படியே அலை அலையாக வருது. அந்த அலைகள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா சுருண்ட கூந்தல், பெண்களுடைய சுருண்ட கூந்தலை நினைப்பூட்டுது. அடுத்தது வண்டுகள் வந்து என்ன பண்ணுது, அப்படியே பண்பாடுது, பாட்டு பாட்டொலி கேட்குது. குவளை மலர்கள் என்ன பண்ணுதுன்னா அப்படியே கண் விழித்து மலருது. பறவைகள் பாடுது, பறவைகளுடைய பாட்டொலி வந்து முரசு அறைவது போல முழங்குது. அடுத்தது சேவல் கோழி, அது ஒரு பக்கம் என்ன பண்ணுது, கூவி கொக்கரிக்குது. சங்கு முழங்குவது போல் ஒலித்து உறங்கி கிடந்த இந்த புகார் நகரை துயில் எழுப்புற மாதிரி எழுப்புதான். இதுதான் இந்த காட்சி. இந்த மாதிரி நடந்து இந்த இரவு கழிந்து வைகறை பொழுதும் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம அந்தி மாலை சிறப்பு செய்த காதையில் சொல்லப்பட்ட செய்தி. இதுதான் மிக எளிமையாக சுருக்கம்.